ஸோ இங்கே பாருங்கள், இதான் ஓம் சிக்னல் இங்கே தான் வருது. ஸோ இதெல்லாம் புது ட்ராக்ஸ் நம்ம நடக்கிறோம். இங்கே தான் ஓம் சிக்னல் வருது உங்களுக்கு, இங்கே பார்த்துக்கோங்க. ஸோ ஃபவுண்டேஷனும் முடிச்சிருக்காங்க. ஸோ இங்கேருந்து ரெண்டு ட்ராக் பிரிகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இங்கே பார்த்துக்கோங்க, அதான் பேரளம். ஸோ நம்ம எப்படியே பிரிஞ்சு இங்கே வரோம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் வரும் போல். நான் எது வரைக்கும் வெட்டிருக்கான் போய் பார்க்கணும். அதே போல் கொஞ்சம் வாய்ஸ் சரியாக இருக்காது. ஸ்பீக்கர் கிட்ட சாரி மைக் என்கிட்ட இல்லை. அதை இப்போ தான் ஆர்டர் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வாட்டிலேருந்து நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வேலை நடக்கலை. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கேப் விட்ருக்காங்க. ஸோ அங்கே ஒரு ட்ராக் ஒன்று வருது, பார்த்துக்கோங்க. ஸோ ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸும் நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம புது ட்ராக்கில் தான் நடந்துகிட்ருக்கோம். எது வரைக்கும் போயிருக்காங்கன்னு பார்க்கலான்னு பார்த்தா அது போயிட்டுருக்கு. ஸோ இதோட நிப்பாட்டியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, ஃபவுண்டேஷனும் முடிஞ்சாச்சு.
அப்பாங்க ஜங்ஷன் பாக்ஸும் அமைச்சிட்ருக்காங்க. ஸோ ஏன்னா இங்கேருந்து ரெண்டு ட்ராக் பிரியற மாதிரி இங்கே கொடுத்துருக்கறதுனால இங்கே கேப் விட்டுருக்காங்க. ஸோ ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸும் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வேலைகள் இன்னும் நடக்கலை. நான் அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஸ்லீப்பர்ஸ் மட்டும் தான் வச்சுருக்காங்க, இன்னும் தண்டவாளம் அமைக்கலை. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான், பார்த்துக்கோங்க. நம்ம அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம்.